என்னன்னே தெரிலங்க. ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இப்போ கிளைமேட் இருக்குதுங்க எங்கள் ஊர்லலாம். நேற்றுக்கு மொதல் நாள் நைட்டு தான் மழை பெஞ்சிச்சு. நேற்று ஃபுல்லாகவுமே மழை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே வெயிலே இல்லைங்க, ரொம்ப குளிராகவே இருக்குது. மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத இடத்துல கிடன்னு காட்டில் போய் கட்டி வச்சுருக்காங்க அண்ணா. அந்த சைடில் நிற்கிறாங்க பொன்மணி எல்லாருமே. டீனாவும் அழகுமணியும் அண்ணா தட்டை இருக்காங்க போகிறாங்க, அதனால் பார்த்துட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படிங்க வெயில் அடிக்குதா மழை பெய்யுதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப பயங்கர குளிராகவே இருக்குது, என்னன்னே தெரியலங்க. டீனா, அழகி, அழகி, டேய். மழை வந்தாலே பார்த்தீங்கன்னா மாடுகளை வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுதுங்க. வெள்ளச்சி பார்த்தீங்கன்னா கூளம் போடுறோன்னு சொல்லிட்டு வைக்கோல் போடுறோன்னு சொல்லிட்டு சாப்பிடாம அவ்வளோ நேரம் பிகு பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிடுதுங்க. இவங்களை என்னத்தை பண்ணுறதுனே தெரியலை. இங்கே பாருங்கள் ரெண்டு பேரும் பார்க்குற பார்வையை. ஓகேங்க, பாய்.